அறம் நாடு சேனல் பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathi fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் RR Tamilselvan மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் 7 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை. இடம் Ambika Empire 3 star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact 6383515655. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் முக்குலத்தோர் புலிப்படையினுடைய நிறுவனரும் தலைவருமாகிய நடிகர் KARUNAS அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்று தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக இருப்பது வந்து ஒன்றிய அரசு நம்மிடம் இந்திய திணிக்குது, மும்மொழி கொள்கையை வந்து கொடுக்குறாங்க, மறு தொகுதி சீரமைப்புல நமக்கு 8 தொகுதி பறிபோக போகுது, மக்கள் தொகை அடிப்படையில் பண்ணாங்கன்னு பல்வேறு விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாஜகவினர் வந்து இதுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக ரொம்ப சிம்பிளாக சொல்றாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு மொழியை படின்னு சொல்றோம், அதுக்கு ஏன் இவ்வளவு திமுக காரங்க வந்து இவ்வளவு இது பண்றீங்க, ஒரு மொழியை படிங்க தானங்க சொல்றோம், இதுல என்ன இருக்கு, இல்லாட்டி தென்னிந்திய மொழிகளை ஏதாவது ஒன்று படிச்சுக்கோங்க, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை வந்து அவங்க இப்படி ஒரு பதில்வாதம் வைக்கிறாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து தொடர்ச்சியாக bjpங்கிறது ஒரு ஆரிய சித்தாந்தத்தின் மூலமாக RSS உடைய பின்னணியில் தொலைநோக்கு திட்டங்கள், அவங்களுடைய தொலைநோக்கு திட்டங்களில் இதுவும் ஒன்று. குறிப்பாக ஒரு மொழியை நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறதுல யார் ஒருவருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது. குறிப்பாக தமிழர்களுக்கு அறவே கிடையாது. திணிக்கப்படும் பொழுதுதான் இங்கே பிரச்சனை, கட்டாயப்படுத்தப்படும் பொழுதுதான் இங்கே பிரச்சனை. நீ கற்றுக்கிட்டே ஆகணும், இதை நீ கத்தாத்தான் உனக்கான கல்வி தொகையை வந்து நான் கொடுப்பேன்னு ஒரு மத்திய அரசுடைய அமைச்சர் சொல்றாருன்னா அதோடைய உள்நோக்கத்தை தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து மொழி ரீதியான இந்த திணிப்புங்கிறது வந்து திட்டமிட்டு பல நூறு வருடங்களாக நடந்துகிட்டே இருக்கு தொடர்ச்சியா. இது இன்னைக்கு நேற்று நடக்கலை. அதையும் தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். தமிழகம் வந்து தமிழர்கள் வந்து 65 காலகட்டங்களில் மொழி எதிர்ப்புல எத்தனை மாணவர்கள் எத்தனை தியாகங்கள்ங்கிறது சொல்லி அடங்காத துயரங்கள் அதெல்லாம். ஸோ அப்படி தொடர்ச்சியாக இந்த ஆரிய கூட்டம் தமிழகத்துல குறிப்பா அந்த இந்தியை திணிக்கிறோட நோக்கம் என்ன அப்படின்னால், அறிவு சார்ந்த இந்த சமூகம், இளைஞர்கள் குறிப்பா ஒன்றை வந்து உணரணும். ஹிந்தி அப்படிங்கிற மொழி வந்ததுக்கு பிறகு 200க்கும் மேற்பட்ட வட இந்திய மொழிகள் அழிஞ்சிருக்கு. அதை யார் ஒருவரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. தேவைப்படுறவங்களுக்கு, annamalai போன்றவர்களுக்கு, bjpயில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்களுக்கு ஆதாரப்பூர்வமாக என்னால் அதை கொடுக்க முடியும். ஓகேங்களா? அப்போ 200 மொழிகளை ஹிந்தி ஆல்ரெடி விழுங்கிருச்சு. அடுத்து தமிழ்நாட்டின் மீதான படையெடுப்பு தொடங்கிட்டு இருக்கு. அதை மும்மொழி கொள்கை அப்படிங்கிற ஒரு முகமூடியை போட்டுக்கிட்டு உள்ள வருது. ஏன்னா வேற வேற வழியில வந்தான் இவன் விடலை உள்ள, உடனே இப்ப அடுத்து வந்து அதுக்கு ஒரு முகமூடி, மும்மொழி கொள்கைங்கிற முகமூடியை போட்டுக்கிட்டு இப்போ உள்ள வருது. இதுல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். முதல்ல இவங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மொழிகளாக சாப்பிட்டுட்டு கடைசியா தமிழ்நாடு மட்டும்தான் அந்த காலத்திலிருந்தே எதிர்த்தே நிக்குது எல்லா விஷயங்கள்லையுமே.
ஆமா ஆமா,
அவருடைய அதிகாரங்கள் வர்க்கத்துல மூலமா அரசியல் அதிகாரத்தை வச்சும் சரி, இந்த மொழி திணிப்பாக இருந்தாலும் சரி, இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத தமிழகத்திற்கு எதிரான எந்த செயல் திட்டங்களையும் தொடர்ச்சியாக எதிர்க்கக்கூடிய இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட முதன்மையான மாநிலம் தமிழகம் மட்டும்தான்.
அதுதான் அவங்க சொல்றாங்க. நீங்க மைய நீரோட்டத்துக்கு வரவே மாட்டேங்கிறாங்க. எப்ப கேட்டாலும் இந்த தமிழ்நாடு நீட்டு கொண்டு வந்தா வேணாம், மும்மொழி கொள்கை வந்தா வேணாம், புதிய கல்விக் கொள்கைனா வேணாம், இவங்க மட்டும் தான் எப்பயும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு தான் டெல்லி சொல்லுது.
இல்லையே, நீங்க கொடுக்கக்கூடியது நல்ல விஷயமாக இருந்தால், நல்ல விஷயத்தை யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிற மாதிரி நல்ல விஷயத்தை சொல்றவன் உலகத்துல யாராக இருந்தாலும் உடனடியாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை உள்ளவன் தமிழன். என்ன, அதனால அவங்க சொல்றது தவறு. நீ கொண்டுட்டு வரலாம் எங்களுக்கு எதிரானதுல கொண்டுட்டு வர. ஒரு பன்முகத்தன்மை உள்ள ஒரு இந்திய தேசத்தை என்ன தமிழர்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த தேசம். அதையே நீ இல்லை இல்லை சொல்ற. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பல சம்பிரதாயங்கள், பல மொழிகள், பல மதங்கள், பல இனங்கள் இப்படி வாழக்கூடிய ஒரு ஒன்றியத்தை நீ ஒட்டுமொத்தமா ஒரு மொழி ஒரு தேசம்னு உருவாக்குறது எப்படி ஏத்துக்க முடியும்? ஸோ நீங்க அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா தேசிய மொழிகள், தேசிய இனங்களுடைய மொழிகளை எல்லாம் அழிச்சிட்டு கடைசியா ஆதி தேசம் மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியை சாப்பிட்டுட்டோம்னா இப்ப இந்தியாவில் ஹிந்தி ஒரு மொழியாக இவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மொழி. அதான் ஹிந்தி வந்து இப்ப நான் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, குஜராத்து, பெங்காலி, பஞ்சாபின்னு சொன்னா அந்தந்த ஊருக்கு ஒரு தாய்மொழி இருக்கு. ஆனா ஹிந்திக்கு இந்த தேசத்துல, இந்த ஒன்றியத்துல எங்கே அதுக்கான தாய்மொழிக்கான தேசம் எங்க இருக்கு, மண் எங்க இருக்கு, மக்கள் எங்க இருக்காங்க? ஒரிஜினலா நான் ஹிந்திக்காரன்னு சொல்றவன் யார் இருக்கா? அவனை என்ன சொல்ல சொல்லுங்க. நான் ஹிந்திக்காரன்டா அப்படின்னு ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க.
எல்லாம் போஜ்புரி, மைத்திலி, அந்த ஆமா ஆமா,
ஆமா, மைக்ரேட் தான் ஆயிருக்காங்க, அவர்கள் உருவாக்கப்பட்டிருக்காங்க. அவனுடைய தாய்மொழியை அழிச்சு இந்த இந்தி மொழியை புகுத்தி என்ன அவனை உருவாக்கியிருக்கு. இன்னைக்கு அவனுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு தெரியல. ஒரு தாய்மொழியை ஒருத்தன் மறக்கிறான், மறக்கடிச்சிட்டாங்கன்னால் அந்த இனம் அழிஞ்சிரும். அந்த இனம் அழிஞ்சிருச்சுன்னா அந்த மக்கள் வாழ்ந்த நிலம் அழிஞ்சிரும். ஏன்னா இதுக்கு வந்து எத்தனையோ வரலாறுகளை நீங்க சொல்லலாம். எத்தனையோ பழங்குடி மக்கள் வந்து, அதாவது எழுத்து வடிவம் இல்லாத மொழிகள் எத்தனையோ லட்சக்கணக்கான மொழிகள் அழிஞ்சிருக்கு. அதுக்கு 1008 வரலாறுகள் இருக்கு. அந்த அடிப்படையில எங்களுடைய கருத்து என்ன, நாங்க எதற்காக இதை எதிர்க்கிறோம்னாக்க, நீ மொத்தமா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கடைசியா அந்த இந்தி மொழி, இவங்களால் உருவாக்கப்பட்ட இந்தி மொழி இருக்குல்ல, அந்த இந்தி மொழியை இந்த சமஸ்கிருதங்கிற கோயில மணி அடிக்கிற மொழி வந்து சாப்பிட்டு, இதுதான் உங்களுடைய அதுதான்.
ஒரு ஆரிய ஆதிக்கம் தான் அது.
இதுல வந்து ஒண்ணு இல்லை, நமக்கு ஒன்னா அவங்கள வந்து குறை சொல்லணுங்கிற நமக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஆனா அவருடைய சித்தாந்தமா தானே.
ஆனா அவர்களுக்கு ஏன் தொடர்ந்து தமிழ்னா நீசமொழி, திராவிட இயக்கம், பிரிவினவாத இயக்கம், அவர்களுடைய அரசியல் பாருங்களேன், தமிழ் நீசமொழி, அப்புறம் அனைத்து ஜாதி அர்ச்சர் ஆகக்கூடாது, இப்ப பார்ப்பனர்கள் மட்டும் தான் இருக்கணும், முதலியார், தேவர் மற்றவங்களா வெளியே இருக்கணும்.
ஆமா,
அவர்களுடைய அரசியலே தமிழ் தமிழர்களை வந்து அந்நியமாக்கக்கூடிய ஒரு விஷயத்த தொடர்ச்சியா அவர்கள் செய்யறாங்களே.
என்னங்க அதுக்கு வந்து என்னன்னா உட்காந்துக்கிட்டு சாப்பிடணும், உழைக்காம சாப்பிடணும். உழைக்காமல் சாப்பிட்றதுக்கு என்னென்ன வேலை இருக்கு இங்க? உழைக்காமல் எப்படி சொல்லலாம்? ஒரு ஒன்று ஒன்று உங்களுக்கு தெரியும், முன்னாடியெல்லாம் நான் கிராமங்கள்ல சின்ன வயசுல படிக்கும் போதெல்லாம் கண்டதுண்டா கண்டதுண்டா பாப்பாத்தி களை எடுத்து கண்டதுண்டா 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 பாப்பான் ஏறு பிடிச்சு கண்டதுண்டா இப்படி எல்லாம் கேட்பாங்க. ஏன்னா கடினமான வேலைகளை ஏமா அப்புறம் அப்படித்தான் அந்த காலங்கள்ல அப்படி உங்களுக்கு பெரியார் இயக்கங்களோ திராவிட இயக்க திராவிட முன்னேற்ற கழக இயக்கங்கள் எல்லாம் அந்த காலத்துல பேசுவாங்க மேடைகள்ல.
திராவிட கழக கூட்டங்களா இல்ல பெரியார் இயக்கங்கள்?
அப்ப நமக்கு சின்ன வயசு தானே, யார் பேசுறா நமக்கு அந்த அளவுக்கு அதுல அறிவு கிடையாது. பட் ஆனால் உடல் உழைப்பு அதிகமாக இல்லாமல் ஒரு வேலை செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னா நீங்க வேற யாரை காட்டுங்க, இந்த சமூகத்துல வேற யாரை காட்டுங்க பார்ப்போம். பெரிய உயர் பதவிகள் அவங்க தான் இருப்பாங்க. ஒரு பெரிய ஆஃபீஸ், ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்னா கூட அங்கே ஹெட் ஆஃபீஸர் அவங்க தான் இருப்பாங்க. ஒரு பேங்க்னு போனீங்கன்னா சீனியர் ஆஃபீஸர் அவங்க தான் இருப்பாங்க. எந்த நீங்க ஒரு அரசாங்க வேலையோ ஒரு தனியார் கம்பெனிகளில் நீங்க போனீங்கனாலும் அவங்க தான் இருப்பாங்க. ஸோ இதுதானே யதார்த்த உண்மை. அப்படி இருந்த ஒரு காலகட்டத்தில் தானே உங்களுக்கு வந்து நிறைய நமது முன்னோர்கள் நிறைய பேர் வந்து நீ பாரு, நீனும் மனுஷன்தான் அவங்களும் மனுஷன்தான், ஆனால் எல்லா இடத்துலையும் அவங்க இருக்காங்க. காரணம் நான் படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்னு சொல்றாங்க. அப்போ நீங்களும் படிங்க, நீங்களும் படிங்க படிங்க படிங்க, படிச்சு உங்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டுல நீங்களும் அரசு வேலைக்கு போங்க, பண்ணுங்க, செய்யுங்கன்னு சொல்லித்தானே annamalai மாதிரியான IPS எல்லாம் உருவானாங்க.
annamalai யை வாழ வச்சதே திராவிட இயக்க சித்தாந்தம்.
ஆமா, வேற எங்க நீங்க படிச்சீங்க? நீங்க என்ன கர்நாடகாவில படிச்சீங்களா?
ஆனா அவர் ஆரிய சித்தாந்தத்துக்கு தானே பணிபுரிகிறாரு.
அதுதானே சார் சாபக்கேடு. மன்னர்களே மண்டிட்டு போயிருக்காங்க. அப்ப இவர்கள் எப்பேற்பட்டமான ஆட்கள்னு நீங்க பார்க்கணும்ல. கரிகாலனை கொலை செஞ்சது யாருங்கிறது கல்வெட்டுல இருக்குல்ல சார். அப்புறம் நீங்க அங்கிருந்து பாருங்க, 1000 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ 1000 வருஷத்துக்கு முன்னாடி கடவுளையே மாத்துறாங்க. கடவுளை அவங்களுக்கு தேவையான கடவுளை உருவாக்குறாங்க.
முருகனை சுபிராமணன் சுப்பிரமணியன் முருகன் தமிழ் கடவுள்,
ஆமா, முருகர் கோயில்ல முன்னாடி யார் மணி அடிச்சுக்கிட்டு இருந்தா? ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி கூட மணி அடிச்சவன் பண்டாரம் தானே.
தமிழர்கள். ஆமா, பழனி கோயில்ல புலிப்பாணி சித்தர்னு சொல்றாங்க.
ஆமா ஆமாங்க. இப்ப பண்டாரங்கள் எங்க? ஒவ்வொரு கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய எல்லை சாமிகள், ஒவ்வொரு கிராமங்கள்ல இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் அன்னைக்கு மணி அடிச்சவங்க யாரு? எங்க அந்த தமிழர்கள்லாம் எங்க? ஓதுவார்கள் எங்க? பண்டாரங்கள் எங்க? வெள்ளாளர்கள் எங்க? எங்க போயிட்டாங்க அவங்க எல்லாம்? அப்போ அவங்க எல்லாருமே சாப்பிட்டது யாரு? இவங்க எல்லாரையும் சாப்பிட்டது யாரு சார்? அந்த கேள்வி வருது இல்லை. ஆக ஒட்டுமொத்தமாக தமிழ் மொழியை ஒரு தேசிய மொழியாக இருக்கக்கூடிய, என்ன ஒரு செம்மொழியாக இருக்கக்கூடிய, ஒரு உலகத்தினுடைய ஆய்வு அறிஞர்கள் எல்லாம் ஒப்புக்கொண்ட உலகத்தினுடைய மூத்த மொழி, அதற்கான எல்லா தன்மைகளும் உள்ள மொழி. அதாவது ஒவ்வொரு மொழிகளுக்கும் ஒன்று ஏற இருக்கும், ஒன்று இறக்கம் இருக்கும், இப்படி இருக்கும். ஆனால் எல்லா காலகட்டத்திலையும் ஒரு 10 வாய்ப்புகள் இருக்கு ஒரு மொழிக்கு சிறந்த மொழின்னு சொல்றதுக்கு 10 காரணங்கள் இருக்குன்னு சொன்னால், அந்த 10 காரணங்களையும் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரே மொழி நீங்களும் நானும் பேசக்கூடிய நம் தாய்மொழி தான். அதை உலகம் ஏத்துக்குது, ஆனா இவர்கள் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இங்க 2 பிரச்சனை இருக்கு சார். இது வெறும் நீங்க மொழியா மட்டும் பார்க்காதீங்க, இன ரீதியான வன்மமும் இருக்குதுல்ல. தமிழன் என்கின்ற இனமே இருக்கக்கூடாதுங்கிறது அவங்களோட இவங்களை போன்றவர்களுடைய எண்ணம். இதை நான் இன்னைக்கு நேற்று சொல்லலை.
நான் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 2000த்திலிருந்து நான் சொல்லிட்டு வரேன். இந்த தேசத்துல, இந்த ஒன்றியத்துல ஒரு இனம் திட்டமிட்டு அழிக்கப்படுது. அது இலங்கையாக இருந்தா இலங்கைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற, நாளைக்கு அது தமிழ்நாட்டுக்குள்ள வரும். இலங்கையில் நடந்த படுகொலை தமிழ்நாட்டிலையும் நடக்கும். ஒரு ஒன்றியத்துல 4 மாநிலங்கள், 5 மாநிலங்கள், 10 மாநிலங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு இன அழிப்பு நடக்கும். அழிய போறவன் தமிழனா இருப்பான், அழிய போற மொழி தமிழாக இருக்கும். ஆகவே தமிழர்களே நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்கிறத நான் 20 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். எத்தனையோ இடங்கள்ல சொல்லிட்டு
அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு இன படையெடுப்பு தான்.
இருக்கு. இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம் சார். ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு ஒரு நிதி அமைச்சர், ஒரு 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 மத்திய அமைச்சர், ஒரு மாநிலத்திலிருந்து வரிகளை வாங்கி பயன்படக்கூடிய மத்திய அரசு அந்த மாநிலத்துக்கான திட்டங்களுக்கு நிதியை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டமைப்பு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான்னா இது எவ்வளவு பெரிய அராஜகம். ஏன் காரணம் என்னன்னா, இன்னைக்கு அவங்க தொகுதி மறுவாய்வுன்னு சொல்றாங்கல்ல, நீங்க 39 பேர் இருக்கிறீங்க, என்ன நீங்க சொன்ன குடும்ப
எதுவுமே குறையாது குறையாதுங்கிறாங்க amit shah, annamalai.
ஏமா சார் அவங்க என்னைக்கு சார் அவங்கெல்லாம் வந்து உண்மையை பேசியிருக்காங்க? amit shah சொல்றாருன்னா அவருடைய செயல் திட்டம் வேற சார். அவர் இதுக்காகவே வந்தவர், இதுக்காகவே செய்யறவர். அவருக்கு வந்து இங்க வந்து வேற எந்த மதமும் இருக்கக்கூடாது, எந்த மக்களும் இருக்கக்கூடாது, ஃபுல்லாவே இந்தியாவே ஹிந்தி பேசணும், என்ன எல்லாம் ஒரு ஒன்னா மாறணும்னு நினைக்கிற ஒரு செயல் திட்டத்தோட செயல்படுறவர். annamalai வந்து இங்க பிறந்தவர் சார். அவருக்கு அப்பா அம்மாலாம் இந்த ஊருக்காரங்க சார். அவர் தாய்மொழி தமிழ் சார். தன் மொழியை ஒருத்தர் அழிக்கிறதுக்கு வர்றாங்கிற தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஆதரவு திரட்டுறாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து வெள்ளைக்காரங்க கூட சேர்ந்து நம்ம மண்ணை அடிமையாக்குனவங்களுக்கு இவங்களுக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு? நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதான் உண்மையா வரும். இப்போ வந்து தமிழிசை சவுந்தரராஜன்கெல்லாம் வந்து அவர் எப்பேற்பட்ட ஒரு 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 தமிழ் அறிஞருடைய பெண் அவங்க, எப்பேற்பட்டவரை வரலாம். குமரி ஆனந்தங்கிறவர்.
அவங்களும் தான் 3 மொழி படிங்க, அதனால என்னன்னு தான் கேட்குறாங்க தமிழிசை.
நான் தான் இப்பவும் சொல்றேங்க, படிக்கிறதுல இங்க பிரச்சனை. அது ஏன் இந்தியா மட்டும் இருக்குன்னு சொல்றேன்? நான் போஜ்பூரி படிக்கிறேன் சார், எனக்கு பிடிச்சிருக்கு சார். போஜ்பூரி, ஒரிஷா, இந்த மாதிரி நான் லக்னோ, இதெல்லாம் நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் சார். நீ ஏன் இதை தான் படிங்கிற? அப்போ இதுல உள்நோக்கம் இருக்குங்கிறதானே உண்மை. இதுல இது ஒரு ஏமாற்று வேலை. இன்னைக்கு நீங்க ஒரு 10 மாநிலம் ஊபி இது மாதிரி வந்து நீங்க பீகார், பஞ்சாப், டெல்லி, இந்த மாதிரி ஒரு 10 மாநிலத்தினுடைய மக்களவையில வந்து பார்த்தீங்கன்னா 225 இது இருக்காங்க. நம்ம 39 தான் இருக்கோம். நாளைக்கு நீ ஏத்துனீன்னா அவனுக்கு ஏறும், 225 325 மாறும். நான் வந்து மேலே போனால் ஒரு 5 6 7 10 வருவேன். ஏன் இப்போ ஒரு வாட்டி நான் வந்து உன்னிட்ட என் இது நிதி கொடுங்க, எப்படியாவது கொடுங்க, கொஞ்சம் விடுவீங்க, நிவாரணம், வெள்ள நிவாரணம் கொடுங்க, இயற்கை பேரிடர் நிதி கொடுங்க, கல்விக்கு கொடுங்க, இதுக்கு கொடுங்க, நீ கெஞ்சிக்கிட்டு தானே இருக்கோம்.
இந்த 39 பேரை வச்சு நம்மளால ஏதாவது ஒரு அவன் கொண்டுட்டு வர்ற ஒரு தீர்மானத்தையோ இல்லை ஒரு புதிய சட்டத்தையோ சட்ட திருத்தத்தையோ நம்மளால நிறுத்த முடியுதா, தடுக்க முடியுதா? ஆல்ரெடி நம்ம இயலாமையில தானே சார் இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இதை மேற்கொண்டும் இன்னமும் நம்மளை வந்து நலிவடைய செய்யணுங்கிறதான அவருடைய உள்நோக்கம். அதை இன்னைக்கு எதிர்த்து அதை முன்னெச்சரிக்கையாக முன்னாடி உணர்ந்த அந்த அபாயத்தை உணர்ந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து அதை தெளிவுபடுத்தி அனைத்து கட்சிகளையும் வாங்க உட்காந்து பேசுவோம்னு சொல்றாங்க. அதுல வந்து இப்ப annamalai நான் வரமாட்டேன், கலந்துக்க மாட்டேன், நீ வரமாட்டேங்கிற எங்களுக்கு தெரியுமே. செயல் திட்டத்தை உருவாக்குற நீங்க தானே, உங்களுடைய நோக்கம் தானே. உங்களுக்கு ஒன்று நீங்க ஒருத்தன் வாழணும், தமிழ்நாடு அழிகிறத பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது. உங்களுக்கோ உங்களுடைய பரிவார கூட்டத்துக்கோ சங்க பரிவாரிகளுக்கோ உங்களுக்கு வேற சிந்தனையே கிடையாது. உங்களுக்கு தமிழ்நாட்டை அழிக்கணும், கொடுத்த அசைன்மெண்ட்டை கிளீன் பண்ணி கொடுக்கணும். தமிழர்கள் வந்து இன்னைக்கு கொடி கட்டுறதுக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கு சார். ஒருத்தன் கார் வாங்குவான், கார் வாங்கினா இன்னொரு கார் வாங்கணும்னு நினைப்பான். அப்புறம் ரெண்டாவது கார் வந்தோடனே ஏதாவது ஒரு கொடி வேணும்னு நினைப்பான். அப்போ புதுசு புதுசாக யார் யாரெல்லாம் வர்றாங்களோ ஏதோ ஒன்று அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கு. ஆசைகளை தூண்டி வரதானே சார், மனிதன் ஆசைக்கு உட்பட்டவன் தானே.
அதான் அதான்
இப்போ எனக்கு வந்து இதே இடத்துலலாம் எனக்கு என்னென்ன அசைன்மெண்ட் கொடுத்தாங்க bjpயில் சொன்னா கூட வந்து அவர் எதை சொல்றாரு அதை சொல்றாரு, அதுக்கு ஒரு ஒரு ஏங்க amit shah, உள்துறை அமைச்சர் amit shah ஆஃபீஸ்ல இருந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் வந்துமே போகாத ஒருத்தன் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தமிழன்னா அதை நான் தாங்க இருப்பேன்.
உங்களையும் கூப்பிட்டாங்க.
அது வேணா இல்லைன்னு வேணா சொல்லுவாங்க, வேணாது சொன்ன வேணா சொன்ன என்ன சொல்லுவாங்க, அவங்களும் கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது எதுக்கு நான் அதை சொல்றேன்னா, அடிப்படையா மதவாத சக்தி, மதத்தை வைத்து அரசியல் செய்வதில் எனக்கு உடன்பாடு இல்லைங்கிற. என்னுடைய தாய்மொழியை உனக்கு விட்டு கொடுத்து நான் அப்படியெல்லாம் இந்த மண்ணில் நான் வாழும் காலத்துல நான் அப்படி ஒரு பொழைச்சி ஒரு ஈன பொழப்பு பொழைக்கிறதுக்கு நான் தயாரா இல்லைங்கிறேன். என் தாய்மொழி என்பது என் தாயை விட உயர்வானது நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா உங்களுக்கு?
அப்ப இந்த சங் பரிவாருடைய சதி தமிழ்நாட்டில் எடுபடாது, எடுபடக்கூடாது.
எடுபடக்கூடாது.
அதுக்கான
அதுக்கு இளைஞர்கள் அடிமை ஆயிடக்கூடாது. இந்த ஆசை வார்த்தைகளுக்கு நீங்க அடிமையாயிடக்கூடாது. பெட்ரோல் பங்குல உங்களை சேர்மன் ஆக்குறேன், ஹார்பர் இதுல வந்து போர்டுல வந்து உங்களை தலைவராக்குறேன், உங்களுக்கு இவ்வளவு காசு வரும், அவ்வளவு வரும், அடுத்து உங்களை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி ஆக்கிடுறேன், இப்படியெல்லாம் பல வார்த்தைகள் பல ஆசைகள் சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம தான், ஏன்னா நம்ம என்ன வேணாலும் சாதிச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அப்படியெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. அப்படி சொல்லி சொல்லி தான் கூட்டத்தை சேர்க்கிறாங்க. இப்போ ரவுடிங்கெல்லாம் இருக்காங்க, நிறைய கேஸுங்கெல்லாம் நான் பேசிடுறேன், நான் கமிஷன்கிட்ட பேசி உங்கள் எஃப்ஐஆர் நான் கிளியர் பண்ணிடுறேன். எஃப்ஐஆர் எப்படி கிளியர் பண்ணுவேன்? கோர்ட்டில் தான் போக முடியும். ஆனால் அப்படி சொல்லும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதாவதுங்க, 3 நாள் பட்டினியில் இருக்கிறவனுக்கு பிரியாணி சுட சுட சமைச்சிட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அந்த மாதிரி தான் அவங்க எல்லாத்தையும் பண்றாங்க.
அப்படித்தான் எல்லாரையுமே பிரெயின் வாஷ் பண்ணி உங்களை மகளிர் அணி தலைவி ஆக்கிடுறேன், உங்களை இதாக்கிடுறேன், அடுத்து உங்களை ராஜ்யசபா எம்பி ஆக்கிடுறேன், அடுத்து இங்கே தான் வருது, நீங்கள் தான் அண்ணா, நீங்கள் தான் அடுத்து, நீங்கள் தான் இவர், அடுத்த அண்ணா நீங்கள் தானே பார்க்க போறீங்க, நம்ம என்னன்னா இப்படித்தான் இங்கே வந்து நடந்துட்டு இருக்கு. மார்க்கெட்டும் இப்படி தான் நடக்குது. அதுக்கு வந்து இந்த பதவி ஆசை, இந்த சீட்டிங் வேலை பண்ணுறவங்க இருப்பாங்க நிறைய பேர். ஏன்னா கொடி காரில் ஒரு 10 கோடி வச்சுட்டு அலையிறவெல்லாம் நிறைய பேர் இருக்கான். எந்தெந்த கவர்மெண்ட் வருதோ அப்பப்போ அந்த கொடி எடுத்து மாட்டிக்கிட்டு திரிற மானங்கட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இங்கே. அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு அதை ஒரு கூட்டமாக நினைக்கிறாங்க. அதனால நான் சொல்றது அடுத்த தலைமுறை இளைஞர்கள் இதில் உஷாரா இருக்கணும்.
அந்த ஒரு எச்சரிக்கையை விட்டுறீங்க.
எந்த ரூபத்தில் வேணாலும் வருவாங்க, தயவு கூர்ந்து அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
அதான் நம்ம மொழிக்கும் இனத்திற்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தா சங் பரிவார் சதி திட்டுறாங்க.
இருக்கு சார். சார், நான் இப்ப சொல்றேன், நீங்க எழுதி வச்சு.
அதை எதிர்த்து களமாடணுங்கிறீங்க.
ஆமா, 200% அதுக்கான கடமை பொறுப்பு நமக்கு இருக்கு.
இருக்கு அப்படிங்கிற
ஆமா, எத்தனையோ வட இந்தியர்கள் காலத்துல எடுக்காத படையெடுப்புகளா அன்னைக்கெல்லாம் ஏத்து நின்று வெற்றி பெற்ற மன்னர்களால தான் இன்னைக்கு நம்ம அந்த மாண்போடும் மரியாதையோடும் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த படையெடுப்புங்கிறது 1000 ஆண்டுகளா தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் இருக்கு. அதை நீங்க முதல்ல ஆமா, வேற வேற வடிவங்கள்ல வருது, வேற வேற ஆசை வார்த்தைகள், பொய்யான இதுகள் என்ன அப்படித்தான் வருது உங்களுக்கு.
அது வேற வேற வடிவங்கள்ல இருக்கு. பாரதிய ஜனதாவினுடைய மறைமுக செயல் திட்டம் எந்த அளவுக்கு தமிழின விரோத போக்கோட இருக்குங்கிறத ரொம்ப ஆழமா சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.